அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி கந்தர் சஷ்டி வழிபாட்டோடைய கடைசி நாள். கந்தர் சஷ்டி வழிபாடு ஆரம்பிச்சு நாளையோட ஆறாவது நாள். நாளைக்கு தான் முருகன் வந்து சூரனை வந்து சம்காரம் பண்ண கடைசி நாள் வந்து நாளைக்கு தான் வருது. அப்படிப்பட்ட இந்த சூர சம்காரம் பண்ண அந்த நாளில் நீங்கள் எல்லாரும் அவசியம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை அந்த கோயிலில் நீங்கள் வாங்கி வச்சுட்டு வாங்க. பத்து ரூபா தான் இருக்கும் இந்த பொருளோட விலை வந்து பத்து ரூபா தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் போய் வாங்கி போய் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பத்து ரூபான்றது ஒரு லட்சமாக மாறும், பத்து லட்சமாக மாறும், ஒரு கோடியாக மாறும், அஞ்சு கோடியாக மாறும், பத்து கோடியாக மாறும், ஐம்பது கோடியாக மாறும், நூறு கோடியாக மாறும். மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட எதிரிங்க தொல்லைங்களா இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல யாராவது தொந்தரவு பண்ணாலும், வியாபாரத்தில் பிரச்சனையாக இருந்தாலும், அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தீராத கடனாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிதான், அது பிரச்சனைன்றது பல விதத்தில் இருக்குது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் உடனே தீர்ந்துடும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணம் சேர ஆரம்பிக்கும், கடன்லாம் உடனே அடைஞ்சிரும், பணம் புயல் வேகத்தில் வரும், பணம் பல திசையில் வரும், பல வழியில் வரும். நீங்கள் வந்து மாதம் மாதம் வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து உங்களுக்கு தினமும் பணம் வர்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் பார்ட் டைம் வேலை பண்ணுவீங்க. ஒரு சில ஈஸியான பிஸ்னஸ் பண்ணி அதிகமாக பணத்தை சம்பாதிப்பீங்க. உதாரணத்துக்கு மாதம் ஒரு இருபதாயிரம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த எளிய பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாதம் உங்களுக்கு குறைஞ்ச வரும். அவங்க அவங்க தகுதிக்கேற்ப. இப்போ மாதம் வந்து ஒருத்தர் வந்து இருபதாயிரம் வாங்குறாருன்னு வச்சுக்கலாம், அவருக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி வரும். மாதம் ஒருத்தர் ஒரு லட்சம் வாங்குறாருன்னா அவருக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரும். இந்த மாதிரி ஐந்து மடங்கு பத்து மடங்கு இருபது மடங்கு வருமானம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிகமாகிடும். பணம் தினசரி வரும், பணம் பல வழியில் வரும், சரிங்களா? அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். பதினாறு செல்வங்களும் உங்க குடும்பத்துல நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சுப செலவுகள் அதிகரிக்கும், திருமணம் நடக்கும், காது குத்து பண்ணுவீங்க, மஞ்சள் நீராட்ட விழா நடக்கும், கிரகப்பிரவேசம் நடக்கும், புது வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சரிங்களா? இது எல்லாமே சுப செலவுகள். அதே மாதிரி பணம் லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். பெரிய கோடி சொன்ன மாதிரிங்க. உங்க வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கை, மிகப்பெரிய கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்ந்து மிகப்பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை கட்டி அதுல வந்து ராஜா மாதிரி நீங்க வாழ்வீங்க, சரிங்களா? அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது சஷ்டி, கந்த சஷ்டி வழிபாட்டுடைய ஆறாவது நாள் வந்து சூரசம்கார வழிபாடு. சூரசம்கார வழிபாடுன்றது, சூரன்றது மிகப்பெரிய தீய சக்தி, சரியா? அதை வந்து அந்த தீய சக்தியை அழிச்ச தினம் இந்த ஆறாவது நாள் நாளைக்கு, சரியா? அப்படிப்பட்ட அந்த சூர சம்காரம் பண்ண அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு நான் சொல்ற எளிய பொருளை மட்டும் நீங்க வாங்கி போய் நீங்க முருகன் கோயிலை வச்சுட்டு வந்து பாருங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்களே நினைச்சாலும் உங்க வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரனா மாறுறதை தடுக்க முடியாது. அந்த மாதிரி முருகன் வந்து கலியுக கடவுள், அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள். முருகனை வந்து ஒரு அசுரன்னு கூட சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? அசுரத்தனமா கொடுப்பாரு. நீங்க கேட்டதை விட பன்மடங்கு கொடுப்பாரு. நீங்க கேட்டது ஒரு பத்தாயிரம் ரூபா கேட்டிருப்பீங்க, ஆனா கொடுக்கறது பத்து லட்சமா கொடுப்பாரு. உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும், நம்ம வந்து பத்தாயிரம் தான் கட்டமா இல்ல பத்து லட்சம் கட்டமா? அந்த மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அசுரத்தனமா கொடுக்கக்கூடியவர் தான் முருகன். அப்படிப்பட்ட முருகன் வந்து சூரனை சம்காரம் பண்ண நாள், அதாவது இந்த சூர சம்காரம் பண்ண நாள்ல நம்ம என்ன தெரியுமா கத்துக்கணும்? சூரன்ற ஒரு பெரிய பிரச்சனை, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் பிரச்சனை கொடுத்தவர் சூரன். அப்படிப்பட்ட சூரன் என்ன தெரியுமா வர வாங்கினாரு? என்னுடைய மரணம் வந்து ஒரு குழந்தையால தான் நடக்கணும். இப்போ குழந்தை எப்படி ஒருத்தர் கொல்ல முடியும்? ஒரு பெரிய அரக்கன், அவன் எவ்வளவு பெரிய சக்திசாலி, எவ்வளவு பெரிய பலசாலி, அப்படிப்பட்ட அரக்கனை வந்து ஒரு குழந்தையால எப்படி கொன்னுட முடியும்? அதனால தான் அவன் அப்படி ஒரு வரத்தை வாங்கினான், என்னுடைய மரணம் வந்து ஒரு குழந்தையால தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு வரத்தை வாங்குறான். அவனுக்கு என்னன்னா, குழந்தையால எப்படி நம்ம கொல்ல முடியும், நம்ம தான் பெரிய பலசாலிய அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு நினைப்பு. ஆனா அந்த குழந்தை தான் முருகன். முருகன் அவ்வளோ பெரிய ஒரு பலசாலி, அவ்வளோ பெரிய அரக்கன்னு கூட அவர் நினைக்கல. தன்னோட நம்பிக்கையால இவனால ஈஸியா நம்ம தவிடுபடி ஆகலான்ட்டு முருகன் வந்து அவ்வளோ பெரிய அரக்கனை வந்து அவர் வதம் பண்ண நாள். அப்படி நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரிங்களா, அது வந்துட்டு போயிடும். ஆனா நீங்க நீங்களா இருக்கணும். என்னைக்குமே உங்களை வந்து நீங்க தாழ்வா நினைக்கிறதோ, ஐயோ இது நம்மளால முடியாது, உங்களை வந்து நீங்களே தோக்கடிச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய தோல்வி. அந்த தோல்வி எப்படி தெரியுமா? நம்ம எதுலயோ ஒரு விஷயத்துல நஷ்டப்பட்டோ இல்லை எதுலையாவது ஒரு ஒரு எதுலையோ முயற்சி பண்ணி தோத்துறோம்னு வச்சுங்களா, நம்மளுடைய சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை ரொம்ப இது பண்ணுவாங்க, ஐயோ அவ்வளவுதான் உன்னால முடிஞ்சு போச்சு, உன்னால இதெல்லாம் முடியாதுன்னு. அப்போ வந்து நம்ம என்ன நினைப்போம், ஓகே நம்மளால இதெல்லாம் முடியாது போல் இருக்கு, நம்ம சும்மா போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ஒரு நினப்பு மட்டும் யாருமே வரக்கூடாது. இப்படிப்பட்ட நினப்பு தான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். நம்மளை வந்து நம்மளே தோக்கடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தோல்வி, சரிங்களா? பிரச்சனை வரும், வந்துட்டு அது போயிடும். நீங்க நீங்களா இருக்கணும். இந்த ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்களா, அது போன பிறவியில நீங்க பண்ண புண்ணியம், அதை மறந்துடாதீங்க. முருகனை வந்து நீங்க வணங்குங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நோ கோடீஸ்வர யோகம் வரும். அதுக்கான முயற்சியை பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கான முயற்சி பண்ணுங்க. அஞ்சு மடங்கு பத்து மடங்கு உங்களுக்கு லாபம் வரும்போது இதுக்கு முன்னால அப்படி ஒரு ஒரு பணம் வரும் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. பிரச்சனை எல்லாம் தவிடுபடி ஆயிடும். எல்லாமே நடக்கிறது எல்லாமே பெஸ்டா நடக்கும். அப்போ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், உற்சாகம் வரும், உத்வேகம் வரும், தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், தொலைநோக்கு பார்வை வரும். ஆகா, நம்ம இன்னும் அஞ்சு வருஷத்துல இப்படி இருக்கணும், இன்னும் பத்து வருஷத்துல இப்படி இருக்கணும், இன்னும் ரெண்டு வருஷத்துல கோடீஸ்வரன் ஆயிடணும், அஞ்சு வருஷத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆயிடணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வை உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட முருகன் கோயிலுக்கு நாளைக்கு உங்கள் குடும்பத்தோடு போனாலும் சரி, இல்லை நீங்களே போனாலும் சரி, நீங்கள் போயிட்டு இந்த ஒரு எளிய பொருளை வாங்கி வச்சுட்டு வாங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை சொன்னார், அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும். ஒரு பையன் என்ன பண்ணுறான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான். ஒரு பையன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான், சரியாக படிக்க மாட்டான் அந்த பையன். அப்போ வந்து கவர்மெண்ட் அந்த டென்த்து எக்ஸாம் எழுதின பிறகு இப்போ பத்தாவது வரைக்கும் தான் இருக்குது அந்த ஸ்கூலில், டென்த்து வரைக்கும் தான் இருக்குது. எழுதி எப்படியே அடிச்சு பிடிச்சி பாஸ் பண்ணிடுறான் பாஸ் பண்ணிடுறான் அப்போ வந்து சர்டிஃபிகேட் வாங்க போகிறான் அந்த பையன். ஸ்கூலுக்கு அப்புறம் பாஸ் பண்ணால் சர்டிஃபிகேட் வாங்க போவோம் இல்லையா, வாங்க போகிறான். அப்போ வந்து அந்த வாத்தியார் கேட்குறாரு, என்னப்பா நீ படிக்க போகிற, என்ன என்ன குரூப் படிக்க போகிற அப்படிங்க. தெரியல சார், நான் போய் தான் நான் முதல்ல சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் தான் நான் டிசை டிசைட் பண்ணணும், அப்புறம் தான் நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறான். அதுக்கு அந்த வாத்தியார்லாம் என்ன சொல்கிறாரு, அவனுக்கு பாடம் எடுத்த வாத்தியார்லாம், நீ வந்து ஏ குரூப் எடுத்துடாதப்பா, அது ரொம்ப கஷ்டம். ஏ குரூப்ன்றது வந்து இன்ஜினியரிங் படிக்கிறது, டாக்டர் படிக்கிற குரூப் அது, அதை எடுத்துடாத. நீ வந்து டிஇஇஇஎஃப் அந்த அதெல்லாம் ஈஸியான குரூப் அது, அதெல்லாம் மார்க் அவங்களே போட்டுருவாங்க, அந்த மாதிரி குரூப்பாக பார்த்து எடுத்துக்க, உன்னாலாம் ஏ குரூப் படிக்க முடியாது அப்படின்றான். சரிங்க சார், இவனும் ஒத்துக்கினேன். அந்த ஸ்கூலை விட்டு வெளியில் வரும்போது இவன் கூட படித்த பையன் ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அவன். அவன் என்ன சொல்கிறான், என்னடா வாங்கிட்டே என்ன படிக்க போகிற அப்படிங்கிறான். தெரியலடா, நான் போய் தான் இன்னும் முடிவு பண்ணலை அப்படிங்கிறான் அவன். அதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தான் பற்றி அவன் சொல்கிறான், ஏ குரூப் மட்டும் எடுத்துடா, அது கஷ்டம் அப்படின்றான். சரிடான்னு சொல்லிட்டு நீ என்னடா எடுக்க போகிறேன்னு, நான் ஏ குரூப் தான் எடுக்க போகிறேன், ஏன்னா நான் படிப்பேன், ஆனால் ஒன்றால் முடியாது நான் சொல்கிறான். உடனே இவனுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு இது வருது, ஒரு கோவம் வருது. என்னடா நீ சொல்கிறது, நான் படிக்கிறது, நான் என்ன படிக்கணும் படிக்கக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணுற அப்படின்னு நினச்சிட்டு ஏ குரூப்பை தான் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு இவனை வந்து அலைஞ்சு திரிஞ்சு ஏ குரூப்பையே வாங்குறான். வாங்கி அவன் மட்டும் படிக்கிறான், தூங்காமல் படிக்கிறான், படுத்துக்கின்னு படிக்கிறான், எப்படி எந்த நேரம்னாலும் படிச்சுன்னு இருக்கான். படித்து டாக்டர் சீட்டு வாங்குறான், வாங்கி டாக்டராகவே ஆயிடுறான். ஆகி அவங்க ஊர் பக்கத்தில் ஏதோ ஒரு நல்ல ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலில் சொந்தமாக ஹாஸ்பிட்டலும் கட்டிட்டான். நல்ல பேஷண்ட்லாம் வராங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தான் பார்த்தீங்களா, அவனும் ஒரு நாள் இவன் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டாக வரான். அப்போ வந்து அந்த பேஷண்ட்டாக வந்தான் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன், அவன் வந்து இவனை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அந்த டாக்டராக இருந்தான் பார்த்தீங்களா, அந்த பையனுக்கு அவன் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அவன் தான் சொன்னான், உன் பேர் அதானடா, டேய் நான் உன் கூட தானடா படித்தேன், நான் தானடா ஃபர்ஸ்ட் ரேங்க்னு தான். அப்படி அப்படின்னு எப்படா நீ தான், இல்லைடா நான் படித்தேன், நான் என் மேலே நம்பிக்கை வச்சு படித்தேன் வந்துட்டேன்டா அப்படின்னா. சரிங்களா, இதுதான் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற திறமை. அந்த திறமை தூங்க விடாதீங்க, அதை வந்து வெளியில் கொண்டு வாங்க. சரிங்களா, ஏன்னா முருகன் வந்து குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ பெரிய அரக்கனை என்னால் ஜெயிக்க முடியும்னு அவர் வந்து இப்போ இது பண்ணி யுத்தம் பண்ணி ஜெயிச்சாரு. அதுதான் அந்த சூரசம்ஹாரம். அப்படிப்பட்ட முருகன் கோயிலுக்கு நாளைக்கு நீங்கள் வந்து நாளைக்கு முருகன் கோயில் நாளைக்கு அவசியம் போயிட்டு இந்த ஒரு எளிய பொருளை வந்து வாங்கி கொடுங்க. அந்த பொருள் என்னன்னா உப்பு, கல் உப்பு இருக்கு பார்த்தீங்களா, கல் உப்பு, கொஞ்சோண்டு மிளகு. அதாவது வீட்டில் இருக்கிற உப்பை நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்துகிற உப்பை வந்து நீங்கள் அதை அதுக்கு எடுத்து போகக்கூடாது. நீங்கள் புதுசாக ஒரு பாக்கெட் வாங்கி வந்து அதுலேருந்து சும்மா ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து ஒரு பேப்பரில் மடிச்சிக்கின்னு ஒரு மிளகு, அதுவும் கடையில இருந்து தான் வாங்கணும், வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ண மிளகை பயன்படுத்தக்கூடாது. மிளகு ஒரு ஒரு நாலஞ்சு மிளகு அதையும் ஒரு பேப்பரில் மடித்து அதை ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து நாளைக்கு பெரிய முருகன் கோயிலுக்கு போ போயிட்டு நீங்கள் அதை பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா பெரிய பெரிய முருகன் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைப்பா நான் போயிட்டு வந்துட முடியும்னா போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு நீங்கள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு கடைசியாக சுற்றி வந்துட்டு கொடி மரத்தில் அந்த உப்பையும் மிளகையும் நீங்கள் அந்த கொடி மரத்தில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, வேலையில் பிரச்சனையா, இல்லை குடும்பத்தில் பிரச்சனையா, எதிரிகளால் பிரச்சனையா, என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். நீங்கள் அதை மட்டும் இந்த பிரச்சனை எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு, இந்த பிரச்சனைலாம் முடியணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணும்னு கேளுங்க. சொந்த வீடு வேணுமா, சொத்து வேணுமா, கடன் அடையணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, பணம் வேணுமா, என்ன வேணுமா கேளுங்க. அதுக்கு அடுத்து நடக்கிறத மட்டும் பாருங்க. உங்க வாழ்க்கையில முருகன் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்க போனாலும் முருகன் உங்களை கவனிக்கிற அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தினமும் காலையில எழுந்து, சரிங்களா, காலையில எழுந்து அப்படியே நீங்க மனசுக்குள்ளேயே கூட ஓம் கம் கணபதே நமகன்னு சொல்லிட்டு உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமகன்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்தது ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. முருகனுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் ஓம் நமோ குமாராய நமகன்ட்டு ஒரு பதினோரு முறை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு, இன்னைக்கு நான் அந்த வேலையெல்லாம் செய்ய போறேன் முருகா, என்னை ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு நீ தான் வெற்றியை தேடி தரணும்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறத விட பன்மடங்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதேமாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். துரும்ப கிள்ளிப்பட்டா கூட அது பெரிய ஆலமரமா மாறும். சரிங்களா? முயற்சி பண்றது ஒவ்வொன்றும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நீங்க செய்யற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முருகன் கோயில் வந்து நீங்க கூட்டம் இருக்குது அப்படின்னா சிவன் கோயிலில் வந்து முருகன் சன்னதி இருக்கும். அந்த கோயிலில் கூட நீங்க போய் முருகனை வந்து நீங்க வேண்டிட்டு அந்த கொடி மரத்துல அதை வச்சுட்டு வாங்க. ஆக மொத்தம் முருகன் வந்து முருகனை நீங்க வழிபடணும், அவ்வளவுதான். அதுக்காக முருகன் கோயிலுக்கே தான் போவோம். ஏன்னா முருகன் கோயில்ல கூட்டம் அதிகமா இருக்கும். இல்லைப்பா என்னால் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா கியூவில் நிற்கணும், எவ்வளோ நேரம் கூட நிற்கணும். நீங்கள் அப்படியும் இல்லைப்பா என்னால் முடியும், ஏன்னா உங்கள் சைடில் இருக்கிற கோயிலை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் முருகனை வழிபடணும், அவ்வளோதான். அது முருகன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கோயிலில் இருக்கிற முருகனை நீங்கள் வணங்கிட்டு அந்த உப்பையும் மிளகையும் வச்சு நீங்கள் என்ன வேணுமோ என்ன வேணாமோ அதையும் கேளுங்க, என்ன வேணுமோ அதையும் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்பம் வரும். நீங்களே நினைச்சாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுறத, பெரிய ஒரு ஆளாக மாறுறத உங்களாலே தடுக்க முடியாது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகள் நடக்கும், எண்ணற்ற திருப்பு முனைகள் நடக்கும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வரும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.